கர்த்தருடைய பரிசுத்தமுள்ள நாமம் மகிமைப்படுவதாக. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே தேவனுடைய பாதத்திலே கடந்து வந்திருக்கிற உங்கள் அனைவரையும் அன்போடு கூட வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் செய்திக்காக தெரிந்து கொண்ட வேதவசனம் 2 தெசலோனிக்கேயர்கள் நிருபம் அதனுடைய 3வது அதிகாரம். 2 தெசலோனிக்கேயர்கள் நிருபம் அதனுடைய 3வது அதிகாரம் 3வது வேத வசனத்தை ஒருவர் சத்தமாய் வாசிப்போம். 2 தெசலோனிக்கேயர் 3வது அதிகாரம் 3வது வேத வசனம்.
கர்த்தரோ உண்மை உள்ளவர், அவர் உங்களை ஸ்திரப்படுத்தி
கர்த்தரோ உண்மையுள்ளவர், அவர் உங்களை ஸ்திரப்படுத்தி தீமை நின்று
தீமை நின்று விலக்கி காத்துக் கொள்ளுவார்.
விலக்கி காத்துக் கொள்ளுவார். கர்த்தரோ உண்மையுள்ளவர், அவர் உங்களை ஸ்திரப்படுத்தி தீமை நின்று விலக்கி காத்து கொள்வார் என்று சொல்லி அப்போஸ்தலனாகிய பவுல் தெசலோனிக்கே சபைக்கு எழுதுகிற நேரத்துல இந்த வார்த்தையில பரிசுத்த ஆவியின் மூலமாக அவர் விதமாக அவர் எழுதியிருக்கிறார். கர்த்தரோ அவர் உண்மையுள்ள தேவனாய் இருக்கிறார். அல்லேலூயா. நாம தான் பல நேரங்கள்ல உண்மை இல்லாதவர்களாக, உண்மையை இழந்தவர்களாக, கொஞ்சம் கள்ளத்தனம் பண்ணுகிறவர்களாக பல நேரங்களிலே நம்மில் அநேகர் காணப்படுகிறோம். ஆனா தேவனாகிய கர்த்தரோ அவர் உண்மை உள்ளவராயிருக்கிறார். அல்லேலூயா. என் ஒரு வசனத்தை நான் வாசித்து பார்த்தால், நாம் உண்மை இல்லாதவர்களாக இருந்தாலும் ஆனால் தேவன் அவர் உண்மை உள்ளவராக இருக்கிறாராம். அல்லேலூயா. அவர் ஒரு காரியத்தை அவர் சொன்னார் என்று சொன்னால், அவர் ஒரு காரியத்தை தம்முடைய மனதில் நிர்ணயம் பண்ணினார் என்று சொன்னால், அவர் அதுல மாறவே மாற மாட்டார். அவர் வாக்கு மாறாதவர். அவர் தம்முடைய வார்த்தையில அவர் உண்மையுள்ள ஒரு தேவனாயிருக்கிறார். அல்லேலூயா. தன்னுடைய அவர் தீர்மானம் பண்ணின காரியத்துல உண்மையுள்ளவர். அவர் தம்முடைய வார்த்தையில அவர் உண்மையுள்ளவர். அவருடைய செயல்களில உண்மையுள்ளவர். அவருடைய நடக்கைகளில உண்மையுள்ளவர். அவர் எல்லாவற்றிலும் நம்முடைய தேவனாகிய கர்த்தர் அவர் உண்மை உள்ளவராக அவர் காணப்படுகிறாராம். அல்லேலூயா. அவருடைய வார்த்தை ஒரு நாளும் பொய் சொல்லவே சொல்லாது. வேதத்துல நாம் வாசிக்கிற வானமும் பூமியும் ஒழிந்து போனாலும் தேவனுடைய வார்த்தைகள் என்ன செய்வதில்லை, அது ஒழிந்து போவதே இல்லை என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். ஸ்தோத்திரம். வானமும் பூமியும் ஒழிந்து போனாலும் ஆண்டவர் சொன்ன வார்த்தை அது அப்படியே நடக்கும் என்று சொல்லி கர்த்தருடைய வேதம் சொல்கிறார். இந்த உண்மையுள்ள தேவன், ஸ்தோத்திரம், வாசிக்கிறோம், அவர் உங்களை ஸ்திரப்படுத்தி தீமை நின்று விலக்கி அவர் காத்துக் கொள்ளுவாராம். அல்லேலூயா, அல்லேலூயா.
நம்முடைய வாழ்க்கையில காணப்படுகிறதான எல்லா தீமை நின்று கர்த்தர் நம்மை விலக்கி நம்மை காத்துக் கொள்ளுவேன் என்று சொல்லுகிறார். அல்லேலூயா. பல நேரங்களில பல தீமைகள் தெய்வ பிள்ளைகளுடைய வாழ்க்கையில வந்து கலங்க வைத்திருக்கலாம், வேதனை அடைய வைத்திருக்கலாம், கண்ணீர் சிந்த வைத்திருக்கலாம். ஆனா ஆண்டவராகிய கர்த்தர் சொல்லுகிறார், நான் உண்மையுள்ள தேவனா இருக்கிறேன். உன்னை வாக்கு பண்ணினதில் நான் கட்டாயம் நான் உண்மையா நான் செய்வேன். ஆகையினால உன் வாழ்க்கையில வருகிற எல்லா தீமைகளுக்கும் நான் உன்னை நீங்களாக்கி விடுவித்து உன்னை பாதுகாப்பேன் சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். அல்லேலூயா. அந்த உண்மையுள்ள தேவன் நம்மை எல்லா தீமை நின்று கர்த்தர் நம்மை நீங்களாக்கி விடுவித்து நம்மை அவர் பாதுகாக்க வேண்டுமானால் இந்த இரண்டு வார்த்தைக்கும் நடுவுல ஒரு வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது பாருங்க. அந்த மூன்றாவது வசனத்துல கர்த்தர் உங்களை ஸ்திரப்படுத்தி. அல்லேலூயா, ஸ்தோத்திரம். உண்மையுள்ள தேவன் நம்மை எல்லா தீமைக்கும் விலக்கி பாதுகாக்க வேண்டுமானால் கர்த்தர் நம்மை ஸ்திரப்படுத்த வேண்டுமா? அவர் நம்மை ஸ்திரப்படுத்த வேண்டுமானால் நாம் நம்மை அவருடைய கரத்துல ஸ்திரப்படுவதற்கு விட்டு கொடுக்க வேண்டும். அல்லேலூயா. நாம் நம்மை ஆண்டவரே என்னை ஸ்திரப்படுத்துங்கப்பா, நான் என்னென்ன காரியத்திலெல்லாம் நான் ஸ்திரம் இல்லாம இருக்கிறேனோ கர்த்தாவே, ஸ்திரம் இல்லாமல் இருக்கிறதான என்ன நீங்க எந்த காரியத்துல ஸ்திரப்படுத்த வேண்டுமோ அந்த காரியத்துல எல்லாம் நீர் என்னை ஸ்திரப்படுத்தும் ஆண்டவரே, அதற்காக என்னை உம்முடைய கரத்துல நான் ஒப்பு கொடுக்கிறேன் என்று சொல்லி நம்மை ஸ்திரப்படுத்துகிறவருடைய கரத்துல நம்மை ஒப்பு கொடுத்தால் அவர் நம்மை ஸ்திரப்படுத்துவார். எதுல நாம் ஒரு ஸ்திரம் இல்லாம நம்முடைய ஜீவியத்துல காணப்படுகிறோமோ அதுல ஸ்திரப்படுத்தி அந்த உண்மையுள்ள தேவன் நம்மை எல்லா தீமைக்கும் விலக்கி நம்மை பாதுகாக்க அவர் போதுமானவராயிருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா, ஸ்தோத்திரம். அப்ப தேவனுடைய பிள்ளைகள் தங்களுடைய வாழ்க்கையில ஸ்திரப்பட வேண்டியது அவசியமாய் இருக்கிறது. தேவன் நம்மை எல்லா தீமைக்கு விலக்கி பாதுகாக்க வேண்டுமானால் நாம் ஸ்திரப்பட வேண்டியது அவசியமாய் இருக்கிறது. வேதத்தை நாம் வாசித்து நாம் பார்க்கும் பொழுது வெளிப்படுத்தின விசேஷம் அதனுடைய மூன்றாவது அதிகாரம், வெளிப்படுத்தின விசேஷம் அதனுடைய மூன்றாவது அதிகாரம் அதனுடைய ஸ்தோத்திர இரண்டாவது வசனத்தை நாம் வாசித்து பார்த்தால் சர்தை சபையின் தூதனுக்கு ஆண்டவர் அவர் சொல்லுகிற நேரத்தை சொல்கிறார், நீ விழித்து கொண்டு சாகிறதற்கு ஏதுவாய் இருக்கிறவைகளை ஸ்திரப்படுத்து என்று சொல்லுகிறார். அல்லேலூயா.
நல்ல கவனிங்க, அதுல ஒரு ரகசியம் இருக்கிறது. நீ விழித்துக் கொண்டு சாகிறதற்கு ஏதுவாக, அப்ப இன்னும் சாகல, அல்லேலூயா, சாகிறதற்கு ஏதுவாக இருக்கிறார்கள், இன்னும் சாகல, ஆனா லாஸ்ட் கண்டிஷன் அவங்க வந்துட்டு இருக்கிறாங்க. அப்படி சாகுவதற்கு ஏதுவாக இருக்கிறவர்களை நீ என்ன செய்யணும்? ஸ்திரப்படுத்து அப்படின்னு சொல்கிறார். அல்லேலூயா. சாகுறன்னு சொன்னா பயந்துடக்கூடாது. ஸ்தோத்திரம். நம்ம மொத்தத்துல உலகத்திற்குரிய ஓட்டத்தை முடித்து செத்து போகிறதானோ என்று நினைச்சிடக்கூடாது. அதுவும் ஒரு சாவுதான். அதே நேரத்துல ஆத்துமா செத்து போவதற்குள்ளாக, ஆத்துமா செத்து போகிற நிலையில காணப்படுகிறவர்களை அது சாகிறதுக்கு ஏதுவாக லாஸ்ட் கட்டத்துல நெருங்கிட்டே இருக்கிறாங்க. ஆத்துமா செத்து போக போகிறது. ஸ்தோத்திரம். ஆண்டவருக்கும் அவர்களுக்கும் தொடர்பில்லாமல் துண்டிக்கப்பட போகிறார்கள். பாதாளத்துல போக போகிறார்கள். நரகத்துக்கு நேராக ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். ஆகையால் இந்த சாகரத்திற்கு ஏதுவாய் இருக்கிறவைகளை நீ ஸ்திரப்படுத்து. அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப ஸ்திரப்பட்டா நம்முடைய வாழ்க்கையில ஆத்துமா மரணம் இல்லை. ஆண்டுடைய வருகை இந்த நேரத்துல வந்துட்டா சரீரத்திலும் மரணம் இல்லை, ஆத்துமாவிலும் மரணம் இல்லாமல் சரீரத்திலும் மரணம் இல்லாமல் ஸ்திரப்பட்டிருந்தால் வருகை பொழுது வருமானால், வருகையில் நாம் இருந்தால் நிச்சயமாய் மரணமே இல்லாத ஒரு வாழ்க்கை இயேசுவோடு வாழ்கிற அந்த வாக்கியத்தை பரலோகத்திலே பெறலாம். அல்லேலூயா, ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். அப்ப ஆத்துமா மரித்து பரலோகத்துக்கு போகாமல் பாதாளத்துக்கு சென்று விடாதபடிக்கு நீ ஸ்திரப்படணும், நீ ஸ்திரப்படணும்னு சொல்லி ஆண்டவராகிய கர்த்தர் சொல்லுகிறார். ஸ்தோத்திரம். அப்ப எந்த காரியத்திலெல்லாம் நாம் ஸ்திரப்பட வேண்டியது அவசியமாய் இருக்கிறது. நம்முடைய ஆத்துமா மரித்து போகாமல், நம்முடைய ஆத்துமா கெட்டு பாதாளத்துக்கு சென்று விடாதபடிக்கு நாம் என்னென்ன காரியங்களில ஸ்திரப்படுவது அவசியமாய் இருக்கிறது. வேதம் என்ன சொல்லுகிறது? முதலாவதாக ஸ்தோத்திர, 2 தெசலோனிக்கேயருக்கு நிருபம் அதனுடைய 2வது அதிகாரம், 2 தெசலோனிக்கேயர் 2வது அதிகாரம் 17வது வசனத்தை ஒருவர் சத்தமாய் வாசிப்போம். 2 தெசலோனிக்கேயர் 2வது அதிகாரம் அதனுடைய 17வது வேத வசனம்.
உங்கள் இருதயங்களை தேற்றி
உங்கள் இருதயங்களை தேற்றி எல்லா நல் வசனத்திலும் நற்கிரியையிலும் உங்களை ஸ்திரப்படுத்துவாராக.
எல்லா நல் வசனத்திலும் நற்கிரியையிலும் உங்களை ஸ்திரப்படுத்துவாராக.
உங்களை நீங்கள் அவருடைய கரத்துல நீங்க விட்டு கொடுத்தா அந்த தேவனாகிய கர்த்தர் என்ன செய்வாரா? உங்கள் இருதயங்களை தேற்றி எல்லா நல் வசனத்திலும் நற்கிரியையிலும் உங்களை ஸ்திரப்படுத்துவார் என்று சொல்லி எழுதியிருக்கிறது. அல்லேலூயா.
ஹல்லேலூயா. பாருங்க, நீங்க ஸ்திரப்படுவதற்கு அவருடைய கரத்துல விட்டு கொடுத்தா உங்க வாழ்க்கையில கர்த்தர் உங்க இருதயத்தையே அவர் தேற்றுவாராம். ஹல்லேலூயா. உங்க இருதயத்தை தேற்றுகிறது மாத்திரம் இல்லாமல் இந்த வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிற எல்லா நல் வசனங்களில, இந்த வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிற வசனங்கள் எல்லாம் நல்ல வசனமா தான் இருக்கிறது. ஸ்தோத்திரம். நல் வசனங்களிலும் ஸ்தோத்திரம் நற்கிரியைகளிலும் கர்த்தர் உங்களை ஸ்திரப்படுத்துவார். அல்லேலூயா. சரி, அப்ப நம்ம ஆத்மா அது மரித்து போகாமல் சாகிறதற்கு ஏதுவாய் இருக்கிறதான ஆத்துமா மரித்து போகாமல் அது பிழைத்து இயேசுவோடு கூட என்றென்றைக்கும் வாழ வேண்டுமானா நம்முடைய ஜீவியத்துல வசனத்திலும் நற்கிரியையிலும் நாம் ஸ்திரப்பட வேண்டுமா? அல்லேலூயா. பாருங்க, ஸ்திரப்படணும் அப்படின்னு சொல்ற இடத்துல சிலர் தன்னுடைய வாழ்க்கையில ஸ்திரம் இல்லாம இருப்பாங்க. 4 நாள் இருப்பாங்க, 5 நாள் மறுபடியும் உலகத்தார் ஒரு பழமொழி சொல்கிறது போல பழைய குருடி கதவை திரடிங்கிறது மாதிரி பழைய நிலைக்கு நினைச்சிருவாங்க, போயிருவாங்க. 4 நாள் உண்மையா இருப்பாங்க, 5 நாள் அந்த உண்மையை விட்டு மறுபடியும் பழைய நிலைக்கு போயிருவாங்க. 4 நாள் பரிசுத்தமா இருப்பாங்க, 5 நாள் மறுபடியும் பாவ சேற்றுல போயிருவாங்க. 4 நாள் ஓடி ஓடி ஆராதனையில உண்மையா இருக்கணும், பக்தியும் ஆராதிக்கணும் வருவாங்க. 5 நாள் மறுபடியும் அவருடைய வாழ்க்கையில ஒரு பின்மாற்றத்துல இடறி போவாங்க. 4 நாள் நேரமே வரணும் வரணும்னு சொல்லி வருவாங்க. 6வது நாள்ல அதுக்கு பிறகு பார்த்தாச்சுன்னா ரொம்ப லேட்டாகி வருவாங்க. அல்லேலூயா. ஒன்னிலும் ஸ்திரம் இல்லை. ஸ்தோத்திரம். 4 நாள் வெள்ளை ட்ரெஸ் போட்டு வருவாங்க, 5 நாள் கலர்ல போட்டு நேர ஆமா ஏடிஎம்க்கு டிஎம்க்கு போல வந்து இருப்பாங்க. அல்லேலூயா. ஒன்னிலும் ஸ்திரம் இல்லை, எந்த காரியத்திலும் ஒரு ஸ்திரம் இல்லை. அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையில ஸ்திரப்படணும். நம்முடைய ஆத்துமா மரணத்துக்கு நேராக இருக்கிறது, சாகிறதுக்கு ஏதுவாக இருக்கிறது. அடுத்த செகண்ட்ல பாருங்க, நம்முடைய வாழ்க்கையில ஒரு சரீர பிரகாரமாக ஏதோ ஒரு சூழ்நிலை, ஒரு விபத்துக்குள்ளேயோ அல்லது ஒரு அட்டாக்குலையோ அல்லது ஒரு வியாதியிலோ திடீர்னு சொல்லி நம்முடைய ஆத்துமா எடுத்துக்கொள்ளப்பட்டா ஸ்திரப்படாத ஆத்துமா பரலோகத்துக்கு போக முடியாது, நரகத்துக்கு தான் போகணும், பாதாளத்துக்கு தான் போகணும். ஆகையினால் அதற்கு முன்பதாக நாம் ஸ்திரப்பட வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. நல் வசனத்துல ஸ்திரப்படணும். அல்லேலூயா. வசனத்துல நன்றாக ஸ்திரப்படணும். சிலருக்கு வசனத்துல ஸ்திரப்படவே மாட்டாங்க. என்ன பிரசங்கம் கேட்டாலும் அவருடைய உள்ளத்துல வசனமே இருக்காது பாருங்க. அது சங்கடமான ஒரு காரியம். அட பாவமே, இன்னைக்கு தானே இதெல்லாம் குறித்து பேசணும், பேசின வார்த்தைக்கு கூட கீழ்ப்படிய மன இல்லையே. ஸ்தோத்திரம். சில நேரங்களில பிரசங்கம் பண்ணிவிட்டு வசனத்தை நல்லா கேட்டு கடைசியில எத்தனை பேர் நீங்க ஒப்பு கொடுக்கறீங்க? ஆண்டவருக்காக கரத்தை உயர்த்தி ஒப்பு கொடுங்கன்னா இந்த ஆட்கள் தான் முதல்ல கையை தூக்குவாங்க. அல்லேலூயா. கையை தூக்கிட்டு அடுத்தால பார்த்தாலும் அந்த வசனத்துக்கும் அவங்களுக்கும் சம்பந்தமே இல்லாத வாழ்க்கை வாழுவாங்க. அல்லேலூயா, ஸ்தோத்திரம். ஆண்டவருடைய வசனத்தை கேட்கும் பொழுது சந்தோஷம் வருகிறது. தேவனுடைய வசனத்தை கேட்கும் பொழுது ஆவியில ஒரு உற்சாகம் வருகிறது. ஆண்டவருடைய வசனத்தை கேட்கிற நேரத்துல இனி இந்த வசனத்தின்படி வாழணும்னு சொல்லி அர்ப்பணிக்கிற ஒரு எண்ணம் வருகிறது. கையையும் தூக்க வைக்கிறது. ஆனா சில நாளுக்குள்ளால அந்த வசனம் மறந்து போய்விடுகிறது. அந்த வசனத்துல ஸ்திரமாக அவர்களால வாழ முடியல. நல்லா கவனிங்க, வசனத்துல ஸ்திரமாக ஒரு தேவனுடைய பிள்ளை வாழாவிட்டால் அவர்களை குறித்து வேதம் என்ன சொல்லி இருக்கிறது தெரியுமா? மார்க்கெழுதின சுவிசேஷத்துல நீங்க ஒன்றிலிருந்து கொஞ்சம் வசனங்களை ஒரு 10-15 வசனம் வரைக்கும் நீங்க வாசித்து பார்த்தீங்கன்னா அங்க விதைக்கிறவனுடைய உவமையை குறித்து இயேசு கிறிஸ்து சொல்கிறார். முதல் விதைக்கிற விதைய அது எங்க போய் விழுந்ததாம்? வழி அருகே போய் விழுந்ததாம். அல்லேலூயா. வழி அருகே போய் விழுந்தது. வழி அருகே போய் விழுந்த விதையை என்ன செய்து விட்டதாம்? ஆகாயத்து பறவை வந்து அதை அப்படியே புரக்கி கொண்டு போய்விட்டது என்று சொல்லி எழுதியிருக்கிறது. அதனுடைய விளக்கத்தை இயேசு சொல்லுகிற நேரத்துல அந்த வழி அருகே என்று சொல்லுகிறது மனுஷனுடைய உள்ளமாய் இருக்கிறது. அல்லேலூயா. ஆண்டவருடைய விதை தேவனுடைய வசனமாய் இருக்கிறது. விதைக்கிறவன் கர்த்தருடைய ஊழியக்காரனாயிருக்கிறார். வசனம் என்கிற விதையை விதைக்கிற நேரத்துல வழியருகே என்று சொல்லும் பொழுது சில மனுஷருடைய உள்ளமாய் இருதயமாய் இருக்கிறது. இந்த வேத வசனுடைய உள்ளத்துல போய் விழுகிறது. ஆனா விழுந்து கொஞ்ச நேரத்துக்குள்ளால பாருங்க, இங்கிருந்து அவர்கள் வீட்டுக்கு போகிற நேரத்துல பறவை வந்து அதை என்ன செய்து விட்டதா? புரக்கி கொண்டு போனது என்று சொன்னால் இயேசு சொல்லுகிறார், அதற்கு விளக்கம் சொல்லுகிறார், பிசாசானவன் வந்து அதை புரக்கி கொண்டு போகிறான். ஆகையினால இப்ப இருதயத்துல என்ன இல்லை? வசனம் இல்லை. அல்லேலூயா. நல்ல வசனத்தை தான் கேட்டாங்க, ஆனா இருதயத்தில் வசனம் இல்லை. இருதயத்தில் வசனம் இருந்தால் ஜீவியத்தில் அது வெளிப்படும். இருதயத்தில் வசனம் இருந்தால் கிரியையில் அது வெளிப்படும். இருதயத்தில் வசனம் இருந்தால் அவருடைய நடக்கையில வெளிப்படும். இருதயத்தில் வசனம் இருந்தால் அவருடைய சுவாபத்தில் அது வெளிப்படும். ஆனால் இங்க வசனத்தை கேட்டுட்டு வீட்டுக்கு போகிற நேரத்துல பிசாசானவன் அவருடைய இருதயத்தில் விதைக்கப்பட்ட அந்த நல்ல வசனத்தை என்ன செய்கிற? நல்ல விதைக்கு ஒப்பாயிருக்கிற நல்ல வசனத்தை புரக்கி விடுகிறான். காரணம் பாருங்க, அடிக்கிறதுக்கு காரணம் பாருங்க, இந்த வசனம் இருதயத்துல இல்லாம பிசாசால புரக்கிட்டு போறதுக்கு காரணம் என்ன தெரியுமா? அவங்க இருதயத்துல அடிக்கடி அந்த ஆளுக்குள்ளால யார் வந்துட்டு போறா?
யார் வந்துட்டு போறா? பிசாசானவன் அடிக்கடி அவனுடைய ஜீவியத்துல வந்துட்டு வந்துட்டு போறான். அவனுக்கு தேவைப்படுகிற நேரம்லாம் வருவான், அந்த தேவைப்படுகிற காரியத்தை செய்வான், செய்துட்டு அந்தால போயிடுவான். மறுபடியும் தேவைப்படுகிற நேரத்துல வருவான், அப்படியே போயிடுவான். ஆண்டவருடைய வசனத்தின்படி தேவனுடைய பிள்ளைகளை வாழ விடாதபடிக்கு அவர்களை தடை பண்ணுகிறதான் பிசாசானவர். ஆண்டவராகிய கர்த்தர் சொல்கிறார், நீ வசனத்துல ஸ்திரப்படணும். அல்லேலூயா. நீ கேட்ட வசனத்துல நீ கீழ்ப்படிந்து ஸ்திரப்படு. கேட்ட வசனத்துல அர்ப்பணித்து அப்படியே கடைசி வரைக்கும், சாகிறது வரைக்கும், மூச்சு பிரிகிறது வரைக்கும் இந்த வசனத்தை விட்டு நான் விலக மாட்டேன் அப்படின்னு சொல்லி அர்ப்பணித்திருந்தால் அதுதான் ஸ்திரப்படுதல். அல்லேலூயா. 4 நாள் நின்னுட்டு 5 நாள் நீ மாறினியன்னா அது ஸ்திரம் இல்லை. உன்னிடத்தில் பிசாசானவன் வந்து போய் கொண்டே இருக்கிறான், வந்து போய் கொண்டே இருக்கிறான். வசனத்தின்படி வாழ விடாமல் உன்னை வஞ்சித்துக் கொண்டே இருக்கிறான். ஆகையினால் உன் ஆத்துமா சாகிறதற்கு ஏதுவாய் இருக்கிறது என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. ஸ்தோத்திரம். வேத வசனத்துல நாம் ஸ்திரப்படணும். அதே நேரத்துல நற்கிரியைகள் செய்கிறதுல கூட நாம ஸ்திரப்படணும். அதை கூட நிறுத்தக்கூடாது. பாருங்க, சிலர் நற்கிரியை செய்கிறத 4 நாள் செய்வாங்க, அதுக்கப்புறம் நிறுத்திடுவாங்க. ஸ்தோத்திரம். பைபிள் சொல்லுது, நற்கிரியிலும் கூட வசனத்திலும் நற்கிரியிலும் கூட நீ ஸ்திரப்படணும். வேத வசனத்தின்படி வாழ்கிறதிலும் நற்கிரியை செய்கிறதிலும் நீ ஸ்திரப்பட்டாயானா அதுல சில நன்மை இருக்குது பாருங்க. இங்க நான் வாசித்து பார்த்தால் முந்தின வசனத்துல என்ன நன்மையை குறித்து இயேசு சொல்கிறார் வாசிப்போம். அதனுடைய 16வது வசனத்தை நான் வாசிப்போம். அதே 2 தெசலோனிக்கேயர் 2:16 ஒருவர் சத்தமாய் வாசிப்போம்.
நம்முடைய கர்த்தராகிய இயேசு
நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவும் நம்மிடத்தில் அன்பு கூர்ந்து நித்திய ஆறுதலையும் நம் நம்பிக்கையும் கிருபையாய் நமக்கு கொடுத்திருக்கிற நம்முடைய பிதாவாகிய தேவனும் என்று சொல்லி எழுதியிருக்கிறது.
நம்மிடத்தில் அன்பு கூர்ந்து நித்திய ஆறுதலையும் நல் நம்பிக்கையையும் கிருபையாய் நமக்கு கொடுத்திருக்கிற நம்முடைய பிதாவாகிய தேவனும்.
உங்கள் இருதயங்களை தேற்றி எல்லா நல் வசனத்திலும் நற்கிரியைகளும் ஸ்திரப்படுத்துவாராக என்று சொல்லி எழுதியிருக்கிறது. அல்லேலூயா. பாருங்க, அப்ப நல் வசனத்திலும் நற்கிரியையிலும் நாம் ஸ்திரப்பட்டா ஆண்டவர் நமக்கு செய்கிற காரியம் ஒன்றாவது நித்திய ஆறுதலை கர்த்தர் நமக்கு தருகிறாராம். அல்லேலூயா. நித்திய ஆறுதல்னா என்ன செய்ய, என்ன ஆறுதல்? முடிவில்லாத பரலோக ஆறுதலை கர்த்தர் அவர்களுக்கு கொடுக்கிறார். அல்லேலூயா. ஸ்தோத்திரம். சிலருடைய வாழ்க்கையில பாருங்க, சில கவலைகள் வந்துட்டா, துக்கம் வந்துட்டுனா அவங்களுக்கு ஆறுதலே இருக்காது. பாருங்க, ஆறுதலே இருக்காது. ஸ்தோத்திரம். என்ன ஆறுதல் சொன்னாலும் அடுத்த நேரத்துல மறுபடியும் போய் அதையே நினைச்சு நினைச்சு அழுதுகிட்டே இருப்பாங்க. மறுபடியும் அதை எண்ணி எண்ணி கவலைப்பட்டுட்டே இருப்பாங்க, துக்கப்பட்டுட்டே இருப்பாங்க. எத்தனை பேர் ஆறுதல் சொன்னாலும் அந்த கொஞ்ச நேரத்துல அது பிற்பாடு மறுபடியும் இந்த நினைவுகள் வந்து ஆறுதல் இல்லாமல் கலங்கி கொண்டிருப்பார்கள். ஆனா கர்த்தர் சொல்கிறார், நீ வசனத்திலும் நீ நற்கிரியை செய்கிறதிலும் நீ ஸ்திரப்பட்டு இருப்பாய் என்று சொன்னா கர்த்தர் உனக்கு தருகிற ஆறுதல் கொஞ்ச நாள் மாத்திரமல்ல, நித்திய ஆறுதலை கர்த்தர் உனக்கு தருவேன் சொல்கிறார். அல்லேலூயா. என்ன நடந்தாலும் என்ன போனாலும் என்ன சூழ்நிலையில் வந்தாலும் உங்க இருதயம் எப்படி இருக்கும்னா ஆறுதலால் நிரம்பி இருக்கும். அல்லேலூயா. உங்க இருதயம் ஆறுதலால் நிரம்பி இருக்கும். அதோடு கூட நல் நம்பிக்கையும் கிருபையாக கர்த்தர் உங்களுக்கு தருவாராம். அல்லேலூயா. பாருங்க, இந்த விசுவாசம், நம்பிக்கை இதெல்லாம் நம்மிடத்திலிருந்து உருவாகிறது அல்ல, இதெல்லாம் தேவனிடத்திலிருந்து நமக்கு வருகிறது. அவர்தான் விசுவாசத்தை துவக்கிறவரும் முடிக்கிறவருமாயிருக்கிறார். இதே போல நம்முடைய ஜீவியத்தில் தேவன் மேல் உள்ள நம்பிக்கையை நமக்குள் வைத்து அதை பெருகச் செய்கிறதும் வளரச் செய்கிறதும் அதை முடிக்கிறவரும் அவரே. அல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தருடைய ஸ்தோத்திரம். ஆண்டவர் சொல்கிறார், நீ வசனத்துல மட்டும் நீ ஸ்திரப்பட்டு வசனத்துல நீ நற்கிரியை செய்கிறதை நீ விட்டாமல் நீ ஸ்திரப்பட்டு இருப்பாய் சொன்னா உன்னுடைய வாழ்க்கையில முடிவில்லாத நித்திய ஆறுதலையும் கர்த்தர் உனக்கு தருவார். இயேசு கிறிஸ்துவுக்கு மேல கர்த்தர் உனக்கு நம்பிக்கையை கிருபையாக உனக்கு தந்து நடத்துவேன் சொல்கிறார். கரங்களை தட்டி கர்த்தரை நாம் மகிமைப்படுத்துவோம். அல்லேலூயா, ஹல்லேலூயா. ஸ்தோத்திரமாகையினால் வேத வசனத்திலும் நற்கிரியையிலும் தேவனுடைய பிள்ளைகள் ஸ்திரப்பட்டவர்களாக நாம் காணப்பட வேண்டும். இரண்டாவதாக ஸ்தோத்திரம், நாம் எதிலே ஸ்திரப்பட வேண்டியது அவசியமாய் இருக்கிறது. வேதம் என்ன சொல்லுகிறது? அப்போஸ்தலர் நடவடிக்கைகளின் புஸ்தகம் அதனுடைய 16வது அதிகாரம். அப்போஸ்தலர் நடவடிக்கைகளின் புஸ்தகம் 16வது அதிகாரம் அதனுடைய 5வது வேத வசனத்தை ஒருவர் சத்தமாய் வாசிப்போம். அப்போஸ்தலர் 16:5 ஒருவர் சத்தமாய் வாசிப்போம்.
அதனாலே சபைகள் விசுவாசத்தில்
அதனாலே சபைகள் விசுவாசத்தில் ஸ்திரப்பட்டு நாளுக்கு நாள் பெருகின.
ஸ்திரப்பட்டு நாளுக்கு நாள் பெருகின.
ஸ்தோத்திரம். சபைகள் விசுவாசத்துல ஸ்திரப்பட்டதுனால அது நாளுக்கு நாள் அது பெருக ஆரம்பித்ததாம். அல்லேலூயா, அல்லேலூயா. தேவனுடைய சபையானது ஆண்டவருடைய பிள்ளைகள் தான், நாம தான் அந்த தேவனுடைய சபையாய் இருக்கிறோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கட்டடம் ஒரு நாள் பரலோகத்துக்கு வந்து சேருகிறது இல்லை. நாம் கூடி ஆண்டவரை ஆராதிக்கிறோமே, ஸ்தோத்திரம். நாம தான் தேவனுடைய சபையாய் இருக்கிறோம். நாம தான் கிறிஸ்துவினுடைய ஆலயமாய் இருக்கிறோம். அல்லேலூயா. தேவனுடைய சபையானது அது எப்படி இருக்க வேண்டுமாம்? விசுவாசத்துல ஸ்திரப்பட வேண்டும் என்று சொல்கிறார். அல்லேலூயா.
தேவனுடைய சபையாய் காணப்படுகிற தேவ ஜனங்கள் விசுவாசத்துல ஸ்திரப்பட்டிருந்தால் நாளுக்கு நாள் கர்த்தர் வளர்ந்து பெருக செய்வார். அல்லேலூயா, அல்லேலூயா. பல நேரங்களில் பல சூழ்நிலைகள் வரும் பொழுது, பல பிரச்சனைகள் வரும் பொழுது, பல வேதனைகள் வரும் பொழுது, பல நஷ்டங்கள் வரும் பொழுது, சிலர் நமக்கு விரோதமாக எழும்புகிற நேரத்தில் அநேக நேரங்களில பலர் தன்னுடைய ஜீவியத்துல விசுவாசத்தை விட்டு விடுகிறார்கள். அல்லேலூயா. இனி எங்க நமக்கு நடக்க போகிறது? இனி எங்க நம்ம வாழ்க்கையில இப்படி ஒரு காரியம் நமக்கு நடக்க போகிறது? இனி என்ன இந்த காரியத்துல நம்ம பிரயாசப்பட்டு என்ன பலன்? நம்ம பேசாம இருப்போமே, இனி அவ்வளவுதான், இனி அவ்வளவுதான் என்று சொல்லி பலர் தன்னுடைய வாழ்க்கையில தன்னுடைய விசுவாசத்தை விட்டு விடுவார்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். வேத புஸ்தகத்துல வாசித்து பார்க்கும் பொழுது சகரியா எலிசபெத் பாருங்க, ரொம்ப வருஷம் குழந்தை இல்லாம அவர்கள் மலடியா இருந்தார்களாம். ஸ்தோத்திரம். சகரியா அவன் கர்த்தருடைய ஆசாரியனா இருக்கிறான். அவன் தெய்வ சமூகத்துல போய் அவன் ஒரு நாள் அவன் பணிவிடை செய்கிற நேரத்துல அங்கே கர்த்தருடைய தூதன் அந்த இடத்துல வந்து நிற்கிறான். ஸ்தோத்திரம். காபிரியேல் என்கிறதான தூதன் அந்த இடத்துல வந்து அவர்களுக்கு தரிசனமாகிறான். அந்த ஸ்தோத்திர சகரியாவுக்கு தரிசனமாகி பேசுகிறான். உன்னுடைய மனைவியாகிய எலிசபெத் உனக்கு ஒரு குமாரனை பெறுவாள் என்று சொல்லி அவன் சொல்லுகிறான். அந்த குழந்தை எப்படி இருக்கும் என்பதை எல்லாம் ஸ்தோத்திர சகரியாவுக்கு சொல்லுகிறான். ஆனா இந்த சகரியாவுக்கு என்ன இல்லை? விசுவாசம் இல்லை. அல்லேலூயா. நம்மளே வயசாயாச்சு, நம்ம வீட்டுக்காரிக்கே ரொம்ப வயசாயாச்சு, இனி எங்க இப்படி ஒரு நல்ல வல்லமையான ஒரு ஊழியக்காரன் எங்க நம்ம வயிற்றுல இனி பிறக்க போகிறான்? இனி எங்க நம்ம வயிற்றுல குழந்தை பிறந்து வல்லமையான ஊழியக்காரனா எப்படி பிரகாசிக்க போகிறான்? ஸ்தோத்திரம். அவனுக்கு நம்பிக்கை இல்லை பாருங்க. அவன் நம்பிக்கை இல்லாத, விசுவாசம் இல்லாத வார்த்தைய அது எப்படி ஆகும் என்று சொல்லி விசுவாசம் இல்லாத வார்த்தைய தேவதூதனிடத்தை கேட்ட வேளையில கோபம் வந்துட்டு தேவதூதனுக்கு. அல்லேலூயா. ஒரு தூதனுக்கு அவன் அவநம்பிக்கையான அவிசுவாசமான வார்த்தையை அவனிடத்துல பேசின வேளையில கர்த்தருடைய தூதனுக்கு கோபம் வந்து உடனே என்ன செய்தானா, அவனுக்கு வாயை கட்டி போட்டுட்டு போயிட்டான். இனி இந்த அவிசுவாசமான வார்த்தையை நீ என்ன செய்யக்கூடாது, இந்த காரியம் நடந்து முடியது வரைக்கும் நீ இனி பேசாமலே இரு. நீ பேசுனா நீ அவிசுவாசமான வார்த்தை தான் இனி நீ பேசுவ. அல்லேலூயா. ஆகையினால இந்த காரியம் நடக்குது முடிகிறது வரைக்கும் இனி நீ கொஞ்ச நாள் நீ பேசாமலே இருன்னு சொல்லி கர்த்தருடைய தூதன் நாவை கட்டி போட்டுட்டு போயிட்டான். அவன் வெளியில வருகிற நேரத்துல இப்ப ஊமையா வரான். அல்லேலூயா. கர்த்தர் சொன்னது பாருங்க, அவன் விசுவாசிக்காவிட்டாலும் அவன் நம்பாவிட்டாலும் அவன் ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் நாம் வாசித்த வசனத்தின்படி கர்த்தரோ உண்மை உள்ளவர் என்று சொன்னது போல கர்த்தர் அப்படியே குறித்த அந்த உற்பத்தி கால திட்டத்தில் அவருடைய மனைவி கர்ப்பம் தரித்து ஒரு ஆண் குழந்தையை பெற்றெடுக்க தேவன் அப்படியே கிருபை செய்தார். அல்லேலூயா, அல்லேலூயா.
பாருங்க, இப்ப அவனுக்கு பேரு என்ன என்று சொல்லி உறவினர்கள் வந்து கேட்கிற நேரத்துல எழுது காட்டுவதற்காக அவன் என்ன செய்தானா, எழுத்து பலகை வாங்கி இவன் பேர் யோவான் சொல்லி எழுதி காட்டின வேளையில தான் அவனுடைய நாவின் கட்டுகளை கர்த்தர் அவிழ்த்தானா. அவன் வாய் திறந்து தேவனை ஸ்தோத்தரித்தானா. அல்லேலூயா, அல்லேலூயா. தாமதமானாலும் தவறாது. கர்த்தருடைய வாக்குத்தத்தமானது, கர்த்தருடைய சொல்லானது, கர்த்தர் பேசின வார்த்தைகளானது ஸ்தோத்திரம், அது தாமதமானாலும் அது ஒரு காலம் அது தவறாது, கட்டாயம் நிறைவேறும். ஆனா நீயோ விசுவாசத்துல நீ ஸ்திரப்பட்டு இரு என்று சொல்லி ஆண்டவர் சொல்கிறார். அல்லேலூயா. உன் விசுவாசத்தை மட்டும் நீ விட்டுறாத. நீ விசுவாசத்துல ஸ்திரப்பட்டு நீ உறுதியாயிருந்தால் கர்த்தர் உன்னை குறுகி போக விட மாட்டார். நீ விசுவாசத்தை ஸ்திரப்பட்டு இருந்து உன் நாவிலிருந்து புறப்படுகிற வார்த்தைகள் ஒவ்வொன்றுமே விசுவாசம் உள்ள வார்த்தையை நீ பேசிக்கொண்டே இருந்தால் கர்த்தர் உன்னை வளர்ந்து பெருகச் செய்வேன் சொல்லி கர்த்தர் சொல்கிறார். கரங்களை தட்டி சத்தமாய் கர்த்தரை நாம் மகிமைப்படுத்துவோம். அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். வளர்ந்து பெருகச் செய்வார். ஸ்தோத்திரம். மூன்றாவதாக ஸ்தோத்திரம், யாருடைய வாழ்க்கையில இந்த ஸ்தோத்திரம் ஸ்திரப்படுவது அவசியமாய் இருக்கிறது? ஸ்திரப்படுவதற்கு என்ன செய்ய வேண்டும்? வேதம் என்ன சொல்கிறது? ரோமர்கள் நிருபம் அதனுடைய ஸ்தோத்திர 1வது அதிகாரம், ரோமர்கள் நிருபம் 1வது அதிகாரம் அதனுடைய 10வது வேத வசனத்தை ஒருவர் வாசிப்போம். மூன்றாவது நாம் எதில் ஸ்திரப்பட வேண்டும்? வாசிப்போம்.
நீங்கள் ஸ்திரப்படுவதற்காக
நீங்கள் ஸ்திரப்படுவதற்காக ஆவிக்குரிய சில வரங்களை உங்களுக்கு கொடுக்கும் படிக்கும் என்று சொல்லி வேதத்துல நாம் வாசிக்கிறோம்.
ஆவிக்குரிய சில வரங்களை உங்களுக்கு கொடுக்கும்படிக்கும்.
நாம் இயேசு கிறிஸ்துவில நாம் ஸ்திரப்படணும். அல்லேலூயா, அல்லேலூயா. இயேசுவில நாம் ஸ்திரப்படணும். இயேசு தான் சபையா இருக்கிறார். அல்லேலூயா. இயேசுவின் சரீரம் தான் அவருடைய திருச்சபை. அல்லேலூயா. அவர் சபை என்பது இயேசு கிறிஸ்துவினுடைய சரீரம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவர் சொல்கிறார், நீ இயேசு கிறிஸ்துவுக்குள்ளால அவருடைய சபைக்குள்ளால நீ எப்படி இருக்கணும்னா நீ ஸ்திரமா இருக்கணும், ஸ்திரப்பட்டு இருக்கணும். அல்லேலூயா, அல்லேலூயா. ராத்திரியெல்லாம் பிரயாணம் பண்ணிட்டு அங்கங்கா அலைஞ்சி அங்கங்கா போய் சமயத்துல காலு தட்டி தான் விழுந்தா என்னத்துக்காக இவ்வளவு வழி பிரயாணம் பண்றது? ஸ்தோத்திரம். சபையில நீ ஸ்திரப்பட்டிரு. நீ சபையில ஸ்திரப்பட்டிருந்தால் தான் நீ இயேசுவில ஸ்திரப்பட்டு இருக்கிறாய். நீ ஸ்திரப்படாவிட்டா ஆண்டவர் உனக்கு தந்திருக்கிற சில கிருபையை கர்த்தர் எடுத்து போடுவார். அல்லேலூயா. ஆண்டவர் தேவனுடைய பிள்ளைகள் ஸ்திரப்படுவதற்காக அவர் என்ன கொடுக்கிறாராம்? பைபிளை நான் வாசிக்கிறோம். நீங்கள் ஸ்திரப்படுவதற்காகவே ஆவிக்குரிய சில வரங்களை கர்த்தர் தருகிறாராம். அல்லேலூயா.
அல்லேலூயா. பாருங்க, வரங்கள் 9 இருக்கிறது. இந்த 9 வரங்களை நீங்க கடைசியா நீங்க வாசித்து பார்த்தீங்கன்னா, ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம், அந்த 1 கொரிந்தியரின் புஸ்தகம் 12வது அதிகாரம் 7 11 வரைக்கும் இருக்கிற வசனங்களை வாசித்து பார்த்தால் ஆவியின் 9 வரங்களை குறித்து அங்கு சொல்லப்பட்டிருக்கிறது. ஸ்தோத்திரம். 1 கொரிந்தியரின் புஸ்தகம் அதனுடைய ஸ்தோத்திரம் 12வது அதிகாரம், 1 கொரிந்தியர் 12வது அதிகாரம் அதனுடைய ஸ்தோத்திரம் 7 11 வசனம் வரைக்கும் நான் வாசித்து பார்க்கும் பொழுது அங்கே ஆவிக்குரிய 9 வரங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆவியினுடைய அனுக்கிரகம் அவனுடைய பிரயோஜனத்திற்கென்று அளிக்கப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் தம்முடைய வரங்களை அனுக்கிரகம் செய்திருப்பது நம்ம பிரயோஜனத்திற்காக தான் கர்த்தர் அந்த வரங்களை தந்திருக்கிறேன்னு சொல்கிறார். நாம கெட்டு போகக்கூடாது, நித்திய ஜீவனில் வந்து சேரணும்னு சொல்லி நம்ம பிரயோஜனத்திற்காக வரங்களை தந்திருக்கிறாராம். பாருங்க, என்னென்ன வரங்களை தந்திருக்கிறார். ஸ்தோத்திரம். அவருடைய பின்னின வார்த்தையில் இந்த வாசிக்கும்படி 8வது வசனத்திலிருந்து, எப்படி எனில் ஒருவனுக்கு ஆவியினாலே ஞானத்தை போதிக்கும் வசனமும், வேறொருவனுக்கு அந்த ஆவியினாலே அறிவை உணர்த்தும் வசனமும், வேறொருவனுக்கு ஆவியினாலே விசுவாசமும், வேறொருவனுக்கு ஆவியினாலே குணமாக்கும் வரங்களும், வேறொருவனுக்கு அற்புதங்களை செய்யும் சக்தியும், வேறொருவனுக்கு தீர்க்க தரிசனம் உரைத்தலும், வேறொருவனுக்கு ஆவிகளை பகுத்தறிதலும், வேறொருவனுக்கு பற்பல பாஷைகளை பேசுதலும், வேறொருவனுக்கு பாஷைகளை வியாக்கியானம் பண்ணுதலும் அளிக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அல்லேலூயா.